மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினேழாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தினத்தில் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை ராகு காலம். பின்பு மாலை பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யமகண்டம். இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த நேரங்களில் வந்து சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம்னு பார்க்கலாமா? சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம். அதாவது துலாம் ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாகவே சந்திராசிரமம் என்றால் சந்திரன் வந்து மறைந்திருப்பது. இதன் காரணமாக தங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு முடிவை எடுக்க முடியாத சூழல் ஏற்படலாம். தேவையற்ற வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வருவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபராசியில் குரு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடகத்தில் சூரியன் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். சிம்மத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார். கேது பகவான் அதாவது கன்னியிலும் ராகு பகவான் மீனத்திலும் சஞ்சரிக்கின்றார்கள். சனி பகவான் கும்பராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாங்க. சந்திரன் பார்த்தீங்கன்னா இன்று குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்தில் உள்ள அதாவது கிரக நிலைகளை ஒட்டியும் சந்திரனை ஒட்டியும் ராசி பலன்களை நம்ம தீர்மானிக்கலாம். வாங்க மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தை சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரனுடைய நிலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது அவர் வந்து உபஜயஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்காருங்க. இன்று சுகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் பகவான் இணைந்து சுகா அதாவது என்ன சொல்லுவாங்க, புதாதிய யோகம் என்று சொல்லுவாங்க. அந்த யோகம் இருக்கிறது ரொம்ப நல்ல விசேஷம்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வீற்றிருக்கின்றார். களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி சுக்கிர பகவான். அவர் வந்து பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதால் திருமணமாகாத மேஷராசி அன்பர்களுக்கு அதற்குண்டான முயற்சிகள் நீங்கள் இப்பொழுது சரிவர செய்தால் நிச்சயமாக நிச்சயதார்த்தமோ அல்லது வந்து ஒரு ஒப்பு தாம்பலமோ நடந்தே தீரும். இன்றைய தினத்தில் மாணவர்களுக்கு நல்ல ஒரு நினைவாற்றல் அதிகரித்து நல்ல ஒரு நல்ல மதிப்பெண்களையும் பெறுவர். இன்றைய தினத்தில் திருமணமாகாத அதாவது கன்னியர்களுக்கும் காளியர்களுக்கும் நான் சொன்னபடி இன்று நீங்கள் வந்து திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்தாலே போதும், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவரும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கின்றார். அதாவது உங்கள் ராசிக்கு கேந்திர ஸ்தானத்தில் சென்றிருக்கின்றார் சிம்ம ராசியில். இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், அதாவது ராசிநாதன் அதாவது சூரிய பகவான் வீட்டில் உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான் வீட்டிருப்பதனால நிச்சயமாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தங்களுக்கு சித்தியாகும். ஒரு சிலருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும், அல்லது அரசியல்வாதிகள் அல்லது அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு உள்ளவர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பொதுநல தொண்டில் உள்ளவர்களுக்கும் நல்ல ஒரு மரியாதையும் புகழும் கிடைக்கும். பிள்ளைகளால் நமக்கு எப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அவர்களுடைய அதாவது நடத்தையில் கொஞ்சம் கண்காணிப்பது மிக சிறப்பு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்து அதாவது கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக அருமையான விஷயங்கள்லாம் நடக்கும்போது, அதுவும் குறிப்பாக சந்திரனும் உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருப்பதனால கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏஜென்சிஸ் கமிஷன்ஸ் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை இன்று காண முடியும். இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே நல்ல ஒரு வருவாய் கிட்டும். அதாவது அகஸ்மாத்தாக சொல்லுவாங்க இல்லையா, டக்கு டக்குன்ற மாதிரி திடீர் லாபங்கள் உண்டாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காரிய தடைகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு தினமாக இன்றைய நாள் உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக அயல்நாடு பயணங்கள் மேற்கொள்வது, அதாவது என்ன சொன்னால் அப் அண்ட் டவுன் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளியே போயிட்டு வர்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் அதாவது ஃபாரின்கே போனாலும் அங்கே உங்கள் ஒர்க்கை முடிச்சுட்டு வருவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்று பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸை தரக்கூடிய நிலை உண்டு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் இவங்களுடைய நிலையும் மிக சிறப்பாக உள்ளதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மை நிகழும். அதுவும் குறிப்பாக இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் உள்ளதால் நிச்சயமாக அதாவது தங்களுக்காக நீங்கள் சில முயற்சிகள் செய்து வருவாயை பெருக்க திட்டமிடுவீர்கள். இன்றைய தினத்தில் இந்த கடல் சார்பான அது தொழில் தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் அதிகமான லாபத்தை ஈட்ட முடியும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் உங்கள் ராசியில் இருப்பதால் நிச்சயமாக சபைகளில் முன்னோராக திகழ்வீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடம் வந்து விரயஸ்தானத்தில் இருக்காங்க. ஸோ இதனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் கொஞ்சம் தடை தாமதங்கள் நிச்சயமாக நிகழும். இன்றைய தினத்தில் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் விரயஸ்தானத்தில் உள்ளார். இதன் காரணமாக அயல்நாடு மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதொரு லாபத்தை நீங்கள் அடைய முடியும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் ஈட்டலாம். இன்றைய தினத்தில் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் வந்து யாருக்குன்னா சந்திரனுடைய வீட்டில் இருப்பதால் கலைத்துறையினர் சுபிட்சம் காண்பார்கள். உங்களுடைய கலத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக உங்களுடைய பார்ட்னர் அல்லது நண்பர்களால் உங்களுக்கு நன்மையே நிகழும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் விரயஸ்தானத்தில் உள்ளதால் நிச்சயமாக சில விரயங்கள் ஏற்படலாம். அது சுப விரயமாக நாம் ஆக்கிக் கொள்வது மிக சிறப்பு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அவர் இருக்கக்கூடிய நிலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சூரியனுடன் இருந்து புதாதிய யோகத்தை பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வீற்றிருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு அது ராசியிலேயே கேது பகவான் வீற்றிருப்பது. இவ்வாறான விஷயங்கள்லாம் என்ன மாதிரியான பலனை உங்களுக்கு அள்ளித்தரும் என்று பார்க்கும் பொழுது கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்று கமிஷன்ஸ், ஏஜென்சிஸ், ரியல் எஸ்டேட் இவ்வாறான துறைகளில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் ஈட்ட முடியும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகங்க, அதாவது சுக்கிர பகவான். அவரும் மிக அருமையாக வீற்றிருப்பதால் அது விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அவை உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் உதவி தருவார். ஏன்னா யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அந்த சுக்கிர பகவான். அவரால் உங்களுக்கு பெண்களால் நன்மைகள் நிகழும். கூடுமானவரை வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். தேவையற்ற பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஆனால் பணவரவில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்ல ஒரு செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவுடன் இணைந்து அஷ்டமஸ்தானத்தை வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கறச்சு நிச்சயமாக மறைமுகமான பல நன்மைகள் நிச்சயமாக நிகழும். இன்றைய தினத்தில் வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக சந்திராசிரமம் ஏற்படுகிறது. ஆதலால் பயணங்களின் பொழுது எச்சரிக்கை தேவை. புதிய முக்கியமான ஒரு விஷயங்களை இன்று நீங்க ஆரம்பிக்காதீங்க. காரணம், சந்திராசிரமம் என்றாலே அந்த துவங்கக்கூடிய நிலை இந்த நேரத்தில் நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் இன்னல்களும் அலைச்சல்களும் மற்றும் பண பற்றாக்குறையும் தரும். ஆதலால் சந்திராசிரமம் தினத்தில் குறிப்பாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அதை வண்டி பயணங்களில் மேற்கொள்வதை தவிருங்கள். தேவையற்ற நஷ்டத்தை தவிர்க்கலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார்? செவ்வாய் பகவான் சம சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய நிலை பார்த்தீங்கன்னா இப்பொழுது தற்சமயம் அதாவது தொழிற்ஸ்தானத்தில் விற்றிருக்கின்றார். இதன் காரணமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மை நிகழும். அதுவும் குறிப்பாக இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அது மட்டும் இல்லாமல் நூல் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் சொல்லுவாங்க. கைத்தறி பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் கைத்தறி சேலைகள்லாம் நல்ல அதிகமான அமோகமான நிலையில் விற்பனை ஆகும். இன்றைய தினத்தில் குறிப்பாக திருமணமாகாத அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் கொஞ்சம் சில விஷயங்கள் உங்களுக்கு தட்டி போய்கொண்டே இருக்கும். கவலை வேண்டாம். இன்றைய தினத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தீர்கள் என்றால் இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை அதாவது உப ஜெயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது இடத்தில் இருக்கின்றார். இன்று சந்திரனுடைய நிலையும் மிக அருமையாகவே இருக்கின்றார் என்று சொல்லலாம். அதாவது அவர் இருக்கக்கூடிய நிலை வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா பொதுவாக மற்றவர்களுக்கு சில சிபாரிசோ இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்காதீங்க. பொதுவாகவே நீங்கள் நேர்மையானவர். நேர்மையாக இருந்தீர்கள் என்றாலே பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மை நிகழும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் நிச்சயமாக தங்களுக்கு அதாவது இரும்பு மற்றும் ஸ்கிராப்ஸ், அது மட்டுமின்றி சொல்லுவாங்களே ஏலத்தில் நிறைய கான்ட்ராக்ட், இதெல்லாமே உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். இன்றைய நாளை தவற விடாதீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். உங்களுடைய ராசி அதிபதியாகிய சனி பகவான் அவர் இருக்கக்கூடிய பொசிஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயமாக கணவன் மனைவிக்குள் இருவருக்கும் சிறு சிறு தகராறுகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. கூடுமானவரை மகர ராசி அன்பர்கள் பொ பொறுமையாகவும் அமைதியாகவும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். நிச்சயமாக கெட்டு போக மாட்டீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். கூடுமானவரை வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவியிடையே மௌனத்தை காத்தால் நிச்சயமாக தேவையற்ற பிரச்சனையிலிருந்து பிரிவிலிருந்து நீங்கள் தப்பிக்க வழி உண்டு. இன்றைய தினத்தில் மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கெல்லாம் ஒரு தொலைபேசி வாயிலாகவும் இமெயில் வாயிலாகவும் ஆர்டர்களை பிரித்து குவிப்பார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். அந்த ஆட்சி மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு உப ஜெயஸ்தானத்தில் சூரிய பகவான் வீற்றிருப்பதும் மற்றும் உடன் புதன் பகவானும் இருப்பதால் நிச்சயமாக மருத்துவர்கள் ரொம்ப ஷைன் ஆவாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வாக்கு தொழிலில் உள்ளவர்களுக்கெல்லாம், அதாவது வழக்கறிஞர்கள், ஜோதிடம் பார்ப்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். இன்று நல்ல ஒரு வருவாயை ஈட்டக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.
மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் உபஜயஸ்தானத்தில் விட்டிருப்பது மிக விசேஷம் என்று சொல்லலாம். உங்கள் ராசிக்கு அதாவது கலத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த அந்த கிரகமான சுக்கிர பகவான் மிக அருமையாகவே உள்ளார். கவலை வேண்டாம். இன்றைய தினத்தில் உங்களுக்கு முக்கியமான தீர்வு, அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அதற்கேற்ற ஒரு காலகட்டம் தான் மீனராசி அன்பர்களுக்கு. முயற்சியுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். நம்ம இப்பொழுது நம்ம பார்த்த பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பற்றி தான் ஜோதிட கருத்துக்களை பற்றி பேச போகிறேன். வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து திருக்கணிதத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ நம்ம தொடர்ந்து பேசி வந்துட்டுருக்கோம். இப்போ என்ன அந்த திருக்கணிதத்தை பற்றின விஷயங்கள் என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒவ்வொரு ராசி கட்டத்துலேயும் ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் வந்து எங்கெங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது மேஷம் முதல் பன்னிரெண்டு ராசிகள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஒன்பது பாதமாக பிரிச்சிருக்காங்க. சரிங்க, அப்போ வந்து நூற்றி எட்டு வரும். இதெல்லாம் டோட்டலாக கூட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டுன்றது நம்ம இப்போ ஸ்லோகம்லாம் சொல்கிறோம் இல்லையா, நூற்றி எட்டு போற்றி. இதற்கெல்லாம் ஒரு அடிப்படை விஷயம் வந்து இந்த ஜோதிடத்திலேயே தெரிஞ்சிருதுங்க. நூற்றி எட்டு நட்சத்திரங்கள். சரிங்க, அந்த அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம் நூற்றி எட்டு பாதங்கள். ஓகேங்களா? அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது இப்போ நம்ம தொடர்ந்து பேசும்போது கடகராசி வரைக்கும் பேசியிருந்தோம். இப்போ சிம்ம ராசியிலேருந்து பார்க்கும்பொழுது சிம்ம ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கறச்ச மகம், பூரம், உத்திரம். மகம் நட்சத்திரம் வந்து நான்கு பாதங்களும், அதாவது மகம் ஒன்று, மகம் இரண்டு, மகம் மூன்று, மகம் நான்கு. அதே மாதிரி அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் இருக்குல்ல, மகம் அதாவது ஒன்றுலேருந்து நான்கு பாதமாக. அடுத்தது வந்து பூர நட்சத்திரம் வந்து பூரம் ஒன்று, பூரம் இரண்டு, பூரம் மூன்று, பூரம் நான்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் வந்து சிம்ம ராசியில் இருக்குது. இது ஏன்னா அப்படி பார்க்கும்போது ஒன்பது ஒன்பது பாதங்கள் இருக்குங்க. ஒன்பது பாதங்கள் கொண்டது தான் ஒரு ராசி. அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது கன்னி ராசிக்கு வரோம். இப்போ கன்னி ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது, எந்த பாதங்கள்லாம் இருக்குன்னு பார்க்கும்போது உத்திர நட்சத்திரம் இருக்கு இல்லையா, உத்திரத்தினுடைய உத்திரம் இரண்டு, உத்திரம் மூன்று, உத்திரம் நான்கு, அஸ்தம் ஒன்று, அஸ்தம் இரண்டு, அஸ்தம் மூன்று, அஸ்தம் நான்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம், சித்திரை நட்சத்திரம். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று, சித்திரை இரண்டு வரைக்கும் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக துலாம் ராசி வந்துடுதுங்க. துலாம் ராசிலையும் சித்திரை நட்சத்திரம் வரும். மூன்றாம் பாதமும் சித்திரை நான்காம் பாதமும் துலாம் ராசியில இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சுவாதி நட்சத்திரம், சுவாதி ஒன்று, சுவாதி ரெண்டு, சுவாதி மூன்று, சுவாதி நான்கு, அது துலாம் ராசியில இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுவாதிக்கு அடுத்து விஷாகம், விஷாகம் ஒன்றாம் பாதம், விஷாகம் இரண்டாம் பாதம், விஷாகம் மூன்றாம் பாதம், இதெல்லாமே வந்து எங்க இருக்கு, துலாம் ராசியில இருக்கு. விஷாகம் நான்காம் பாதத்திலிருந்து விருச்சிக ராசி ஆரம்பிக்குதுங்க.
விருச்சிக ராசியில் இருக்கிறது வர பார்த்தீங்கன்னா விசாகம் நான்கு, அதுக்கு அடுத்தது அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அனுஷம் ஒன்று, அனுஷம் இரண்டு, அனுஷம் மூன்று, அனுஷம் நான்கு. அடுத்தபடியாக கேட்டை நட்சத்திரம். எங்க விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரம் வரும். கேட்டை ஒன்று, கேட்டை இரண்டு, கேட்டை மூன்று, கேட்டை நான்கு பாதங்கள் மொத்தம். இதுல இருந்து என்ன பார்த்தீங்கன்னா கேட்டு நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி அந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நட்சத்திர அதிபதி, அந்த கேட்டை நட்சத்திர அதிபதி யாருன்னா புதன் பகவான். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். அது பார்த்தீங்கன்னா ஸ்வா இந்த பக்கம் சுவாதி வந்துச்சுன்னா சுவாதி யாருடைய நட்சத்திர அதிபதி? ராகு பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சித்திரை பகா சித்திரை நட்சத்திரம் வந்து எந்த இதுக்கு அதிபதி? செவ்வாய் பகவான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஷாகம் நட்சத்திரம் குருவோட நட்சத்திரமாக சொல்லியிருக்கேன். கன்னியில நம்ம பேசும்போது என்னென்ன சொன்னோம் பார்த்தீங்கன்னா உத்திரம் சொன்னோம். உத்திரம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா? உத்திரம், அஸ்தம், சித்திரை. உத்திரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரம், அஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை செவ்வாய் கிரகத்துடைய நட்சத்திரம். எதுக்கு இந்த நட்சத்திரத்தினுடைய பாதங்கள் ரொம்ப மிக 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 ரொம்ப முக்கியம் அப்படின்றது எப்படின்னா, பொதுவாகவேங்க இந்த இந்த சேனல்ல இருக்கேன் அப்படின்றது பொதுவான விஷயம், லொக்கேஷன் சொல்லுவாங்கள்ல அப்படின்னு மாதிரி. ஆனால் அதில் புள்ளி விவரமாக எந்த ரூமில் எந்த சேர்ல உட்காந்துருக்குன்றது தான் அக்யூரேட். அது மாதிரி தான் இந்த நட்சத்திரம்ன்றது நான்கு பாதங்கள், ஒவ்வொரு நட்சத்திரமும் நான்கு நான்கு பாதங்கள் கொண்டது தான், உங்களுக்கு தெரியும். அந்த நட்சத்திரம் எந்த பாதத்தில் கிரகங்கள் உள்ளது அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த அதாவது இந்த ரூம்ல எந்த ரூம்ல எந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க, ஒன்று மேனேஜர் ரூமில் உட்காந்துருக்கீங்களா, அல்லது வாட்ச்மேன் மாதிரி உட்காந்துருக்கீங்களா, அல்லது வந்து ஒரு கிளர்க் மாதிரி இருக்கீங்களான்ற விஷயங்கள் தான் இந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்கிறத வச்சு தான் பலன்கள் சொல்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்களை தேவைப்படுதுங்க. சரிங்க, அடுத்து ராசி பார்க்கலாம். அதில் வந்து தனுசு ராசி எடுத்துக்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரம் இருக்குல்ல, ஒன்று, மூலம் ஒன்று, மூலம் இரண்டு, மூலம் மூன்று, மூலம் நான்கு. அப்புறம் அப்படி பார்க்கும்பொழுது மூல நட்சத்திரம் கேது உடைய நட்சத்திரம் தனுசு ராசியில் வீற்றிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக பூராடம். பூராடம் என்பது எந்த நட்சத்திரத்துடைய அதிபதினு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய அதிபதி. அந்த பூராட நட்சத்திரம் வந்து சுக்கிரன் தான், அதுக்குடைய காரகத்துவம் மாதிரி. சரி, பூராட நட்சத்திரம் அதை பற்றின விஷயங்கள் நம்மளாம் பார்க்கும்பொழுது பூராடம் ஒன்று, பூராடம் இரண்டு, பூராடம் மூன்று, பூராடம் நான்கு பாதங்கள் வரைக்கும் தனுசு ராசியில தான் இருக்காங்க. பூராடம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில், அதாவது பூராடம் நான்கு வரைக்கும் வந்துருச்சு இல்லையா, அது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அடுத்தபடியாக உத்திராட நட்சத்திரம் வரும். எங்கே? தனுசு ராசியில். தனுசு ராசி உத்திராடம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் தான் தனுசு ராசிக்குள்ளே இருக்கும். இரண்டாவது பாதம்னும் போது உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு இந்த இது இருக்கு இல்லையா, அதாவது இரண்டாவது அடுத்தபடியாக வரும்போது எப்படின்னா மகர ராசியில் வரும். மகர ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது உத்திராடம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, உத்திராடம் இரண்டு, உத்திராடம் மூன்று, உத்திராடம் நான்கு பாதங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் நான்கு பாதங்கள். அதாவது திருவோணம் ஒன்று, திருவோணம் இரண்டு, திருவோணம் மூன்று, திருவோணம் நான்கு பாதங்கள் வந்துடுது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம். அவிட்டம் ஒன்று, அவிட்டம் இரண்டு, அவிட்டம் மூன்று. இவ்வாறு இந்த பாதங்கள் இருக்கு இல்லையா. அப்படின்னும் போது அந்த அவிட்டம் மூன்றாவது பாதம் எங்கே போகுது தெரியுமா? கும்பராசிக்கு போயிடுவாங்க. ஸோ அவிட்டம் இரண்டு வரைக்கும் எங்கே இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது மகர ராசி. அவிட்டம் மூன்று, அவிட்டம் நான்கு, அவிட்டம் அந்த அவிட்டம் மூன்று நான்கு வந்து எங்கே இருக்குன்னா கும்பராசியில். அதுக்கப்புறம் அடுத்த நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சதயம். சதயம் ஒன்று, சதயம் இரண்டு, சதயம் மூன்று, சதயம் நான்கு பாதங்கள் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம், பூரட்டாதி நட்சத்திரம் மூன்கா மூன்றாவது பாதம் அப்படின்வாங்க. இது இது வரைக்கும் கும்பராசியில் விழும். அதுக்கு அடுத்தபடியாக மீன ராசிக்கு புரட்டாதி நான்காம் பாதம் வந்துடும். புரட்டாதி நான்கு பாதம் மட்டும், நான்காவது பாதம் மட்டும் மீன ராசியில் விழும். உத்திரட்டாதி நட்சத்திரம் உத்திரட்டாதி ஒன்று, உத்திரட்டாதி இரண்டு, உத்திரட்டாதி மூன்று, உத்திரட்டாதி நான்கு இந்த பாதங்கள்லாம் மீன ராசியில் வரும். அதுக்கு அடுத்தபடியாக ரேவதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம், ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதம் என்று இந்த நான்கு பாதம் மொத்தம் ஒவ்வொரு ராசி கட்டத்துலையும் ஒன்பது ஒன்பது பாதம் பாதங்கள் இருக்கும். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒன்பது கூட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு வருங்க. அதான் நம்ம எல்லா விஷயமும் சொல்லுவோம், நூற்றி எட்டு ஸ்லோகங்கள்லாம் சொல்லுவோம். இருபத்தி ஏழு நட்சத்திரன்றது அது ஒரு கணக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகள்ன்றது ஒவ்வொரு ராசி, அதாவது மேஷ ராசி, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இப்படி மேஷம் முதல் மீனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகள். இதெல்லாம் வந்தாங்க இந்த திருக்கணிதம் சொன்னோம் இல்லையா, இந்த பஞ்சாங்கத்தை பற்றி கொஞ்சம் முதல்ல பேசியிருக்கோம். அதாவது பஞ்சாங்கத்துல இந்த ராசிகள், நட்சத்திரங்கள், என்ன திதியில என்னென்ன ஸ்டார்ல பிளானட் இப்போ ஓடிட்டு இருக்குன்ற விஷயங்கள்லாம் பஞ்சாங்கத்துல தெளிவாக தெரியும். இது வந்து வாக்கியம் திருக்கணிதம் ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க இல்லையா. வாக்கியம்னா என்னதுன்னா பத்து நிமிஷத்துலயே போட்டுடலாம் ஒரு கணக்கை. அப்படியே கிரகத்தை வச்சு அந்த லக்னத்தை குறித்து அப்படியே ஒவ்வொரு கட்டமாக கொண்டு வரது தான் வாக்கியம். திருக்கணிதம் அப்படி அல்ல. என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்கணிதம் வந்து அதாவது இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக சொல்ல போகிறேன் அடுத்த எபிசோடில். வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.